Prashant Kishor ஏன் இங்கே வந்திருக்கிறா? ஓகே, அவரோட கூப்பிட்டுருப்பாரு, கொஞ்சம் ஐடியாஸ் கொடுங்க அப்படின்னுட்டு. உண்மையை சொல்லப்போனால் prashantkishor வந்து 234க்கு கேரண்டி கொடுக்க மாட்டார். prashantkishor விஜய்க்கு பிராண்ட் பில்டிங் பண்ண மாட்டார். ஏன்னா பிராண்ட் ஆல்ரெடி பெரிய பிராண்ட் அவரோடது. ஸோ prashantkishor கண்டிப்பாக பாரபட்சமற்ற முறையில் எந்த ஒரு உணர்வு இதுவும் இல்லாமல், அதாவது உணர்வுபூர்வமாக எதையும் அணுகாமல் மூன்றாவது கண் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மூன்றாவது கண்ணாக அதை பார்த்துட்டு உண்மை என்ன, நிலவரம் என்ன அப்படிங்கிறத சொல்லுவாங்க. எந்தெந்த தொகுதிகளில் நீங்கள் எல்லாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க அப்படிங்கிறத அவர் எடுத்து சொல்லுவார். இந்த கூட்டு வந்து டிஎம்கே ஏடிஎம்கேக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு, அது பாஜகக்கெல்லாம் எந்த பாதிப்பும் கிடையாது. டிஎம்கேக்கு மிகப்பெரிய ஆபத்து. டிஎம்கே வந்து அந்த ஆபத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது. டிஎம்கேக்குள்ளேயே ஏகப்பட்ட பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க, வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் எந்த விதமான ஒரு இவங்க ரெண்டு பேரையும் இணைப்பதற்கான முயற்சி இருக்குது அப்படிங்கிறத கூட நான் நினைக்கல. இப்போதைக்கு அவங்க வந்து காங்கிரஸ் கட்சியையும் விசிகாவை மட்டும்தான் டிஎம்கேலேருந்து எடுக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அதனால் இவங்க ரெண்டு பேரும் எடுத்தாச்சு சொன்னால் மற்ற சின்ன சின்ன கட்சிகள் கூட வரலாம், ஈவன் இவங்க கூட வரலாம், தேமுதிக கூட அந்த பக்கத்துலேருந்து இங்கே வர முடியும், வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது.
ரியல் ஒன் வாய்ஸ் நண்பர்கள் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய வாசகர்களுடன் பகிர்ந்து வரும் அரசியல் விமர்சகர் வாசுதேவன் அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஏற்கனவே தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் பரபரப்பு நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கு. இப்படியான நிலையில தான் எரியக்கூடிய எண்ணெயில கடுகை அள்ளி போட்டது போல prashantkishor வேற தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். TVK தலைவர் vijay அவர்களை சந்தித்து சுமார் 2.5 மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
prashantkishor ஐபேக் மூலமாக வந்த மாதிரி எனக்கு தெரியல, தனிப்பட்ட முறையில் தான் வந்திருக்கிறாரு. ஏன்னா அவர் ஐபேக்கை வந்து வேற ஒருத்தருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறாரு. அது இவருக்கு வந்து அதில் ஏதோ ஒரு இது இருக்கலாம், ஒரு ஸ்மால் ஷேர் இருக்கலாம், அவ்வளோதான். இப்போ அவருக்கு பீகாரில் சுராஜ் அப்படின்ட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. கடந்த ஒரு வருஷமாக நடைப்பயணம்லாம் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு அவருக்கு ஒரு ஃபெமிலியாரிட்டி அங்கே வந்திருக்குது. இப்போது போன நவம்பர் மாதம் ஒரு இடைத்தேர்தல் நடந்தது அங்கே 10 சட்டசபை தொகுதிகளில், அதில் 4 தொகுதிகளில் அவர் போட்டி போடுறாரு. அவங்களுடைய கேண்டிடேட்ஸு 2 தொகுதிகளில் 3.5% வாங்குறாங்க, இன்னும் 2 தொகுதிகளில் 10% வாங்குறாங்க. அதாவது முதல் தேர்தலையே 10% வாங்கியிருக்காங்க, இடைத்தேர்தலாக இருந்தாலும் கூட. ஃபைனலி இவங்க தான் ஜெயிக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சி, ஆர்ஜேடி அது மாதிரி தான் ஜெயிக்கிறாங்க. பட்டு அது வந்து அவங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்குங்கிறது சந்தேகமே இல்லை. இப்போது vijay கட்சி ஆரம்பிச்சிருக்கார். அதில் வந்து பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அது மாதிரி மாவட்ட செயலாளர்களை நியமிச்சிட்டார். கிட்டத்தட்ட ஒரு ஒரு தொகுதியும் ஒரு மாவட்டம் மாதிரி அவர் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அதுக்கப்புறமா ஒரு நேற்றுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், நேற்றுக்கு முந்தா நாள் ஒரு முக்கியமான விஷயம் நான் பார்த்துருக்கேன். இந்த மாவட்ட செயலாளர்களை கண்காணிப்பதற்கு ஒரு தனி நபரை நியமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அது ஒரு out of the box thinking தான். அதாவது கொஞ்சம் மாறுபட்ட திங்கிங். மாவட்ட செயலாளர்கள்னால் டைரெக்டாக உங்களுக்கு வந்து கட்சி தலைமையோடு பேச முடியும். ஆனால் இங்கே கட்சி தலைமையோடு டைரெக்டாக பேச முடியாது. அதுக்கு நடுவில் மாவட்ட செயலாளர்கள் ப்ளஸ் கட்சி தலைமை ரெண்டுக்கு நடுவில் இன்னொரு போஸ்ட்டை க்ரியேட் பண்ணிருக்காரு. அதாவது தலைமை பொறுப்பு அப்படிங்கிறத பரவலாக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியாக நான் இதை பார்க்குறேன். இன்ஃபேக்ட் நான் அதை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஏன்னா எல்லாமே வந்து டாப்லேயே பேசிகிட்டு இருக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பேங்க் இருக்குது. பேங்க்கில் வந்து ஒரு கஸ்டமர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறார் அப்படின்னு சொன்னால் பிரான்ச் மேனேஜர்கிட்ட போவாங்க. டைரெக்டாக சேர்மனுக்கெல்லாம் லெட்டர் எழுதக்கூடாது, ஆர் ஜோனல் ஹெட்டுக்கு லெட்டர் எழுதக்கூடாது. அது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பரவலாக்கும் சமாச்சாரம் தான் அது. It's a good move. ஆனால் அது எப்படி வந்து வேலை பண்ண போகிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் ஒரு போஸ்ட்டை க்ரியேட் பண்ணினீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கலி உங்களுக்கு ஒரு அதிகார மையம் உருவாகிவிடும். ஆல்ரெடி அங்கே வந்து அதிகார மையம் 2-3 வந்தாச்சு. aadhav arjuna வந்தாச்சு, இவர் வந்தாச்சு, bussy anand முதல்ல இருக்கிறவர் தான். இப்போ இவர் மூணாவது அதிகார மையமாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஸோ 3 அதிகார மையங்கள் இருக்கும்போது கொஞ்சம் கிளாஷஸ்லாம் வரத்தான் செய்யும். Now Prashant Kishor ஏன் இங்கே வந்திருக்கிறா? ஓகே, அவரோட கூப்பிட்டுருப்பாரு, கொஞ்சம் ஐடியாஸ் கொடுங்க அப்படின்னுட்டு. உண்மையை சொல்லப்போனால் prashant kishor வந்து 234க்கு கேரண்டி கொடுக்க மாட்டார். prashant kishor விஜய்க்கு பிராண்ட் பில்டிங் பண்ண மாட்டார். ஏன்னா பிராண்டு ஆல்ரெடி பெரிய பிராண்ட் அவரோடது, விஜயோடது பெரிய பிராண்டு, பரவலாக அறியப்பட்டவர். நடிகர் vijay கட்சி ஆரம்பிச்சிருக்கார் அப்படிங்கிறத பட்டி தொட்டிகளில் கூட மக்களுக்கு தெரியும் அந்த விஷயம். அதனால் இன்னுமே நீங்கள் பெரிய பிராண்டெல்லாம் பண்ண அவசியம் கிடையாது. வேற ஸ்டாலினுக்கு அது தேவைப்பட்டது, அதே மாதிரி மம்தா பானர்ஜிக்கும் தேவைப்பட்டது. பல்வேறு இடங்கள்லாம் இந்த மாதிரி இந்த தலைவர்களெல்லாம் முன்னிறுத்தி எப்படி நீங்கள் கொண்டு போகணும், ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாரு, அந்த மாதிரி ஒரு பிராண்டிங். இங்கே அவருக்கு அது தேவை கிடையாது. 234 தொகுதிகளையும் அவர் வந்து பார்க்க போகிறதில்ல. அவர் என்ன ஆலோசனை கொடுத்துருப்பார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் கள ஆய்வு நடத்துங்க. அதாவது third party Aadhav Arjuna can boost. ஏன்னா aadhav arjuna நம்ம ஆள், நான் உங்கள் கீழே வேலை பண்ணுறேன்.
நீங்கள் vijay, நான் தான் அர்ஜுனா. நான் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் போயிட்டு கொஞ்சம் கலாவி பண்ணிவிட்டு எவ்வளவு இது வருதுன்னு பார்ப்பா அப்படின்ட்டு. அப்போது நான் என்ன பண்ணேன், உங்களை மகிழ்விப்பதற்காக நான் என்ன பண்ணேன், நம்மளுக்கு வந்து 120 சீட்டில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவேன். பொய். அதனால் கூட இருக்கிறவங்க நம்பாமல் எக்ஸ்டர்னல் பார்ட்டி, தேர்ட் பார்ட்டி, அதுவும் prashantkishor ஏன் அவர் செலக்ட் பண்ணுறாருன்னா, அவருக்கு முதல்லயே பழக்கம் இருந்திருக்கும், நிறைய பேர் அவருடைய இதை சொல்லியிருப்பாங்க, காங்கிரஸ் கட்சியில் கூட அவருக்கு இன்னும் கான்டாக்ட் இருக்குது, அவங்களும் சொல்லியிருப்பாங்க அவருடைய சக்ஸஸ் ரேட்டு பிரசாந்த் கிஷோரோடது. ஸோ prashantkishor கண்டிப்பாக ஒரு பாரபட்சமற்ற முறையில் ஒரு எந்த ஒரு உணர்வு இதுவும் இல்லாமல், அதாவது உணர்வுபூர்வமாக எதையும் அணுகாமல், அது என்ன சொல்லுவாங்க, மூன்றாவது கண் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மூன்றாவது கண்ணாக அதை பார்த்துட்டு உண்மை என்ன, நிலவரம் என்ன அப்படிங்கிறத சொல்லுவாங்க. எந்தெந்த தொகுதிகளில் நீங்கள்லாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க அப்படிங்கிறத அவர் எடுத்து சொல்லுவார். 10% வருமா, 15% வருமா? ஏன்னா இது வரைக்கும் ஒரு அன்டெஸ்டட் பார்ட்டி. 10% வருமா, 15% வருமாங்கிறத அவர் சொன்னதுக்கு பிறகு தான் அவங்க வந்து 2026 நோக்கி போக முடியும். ஏன்னா ஒன்றுமே தெரியாமல் நீங்கள் 234 நீங்கள் கையில் வச்சுட்டு ஆடின்னு இருக்க முடியாது. ஏன்னா அது அகலக்காலாக மாறிடுச்சுன்னு சொன்னால் கட்சிக்கு ரொம்ப பெரிய அடி ஏற்பட்டு விடும், அதாவது கட்சியினுடைய இமேஜ் பாதிக்கப்பட்டு விடும். அதனால அவர் பாருங்கள், என்னை பொறுத்த வரைக்கும் vijay ரொம்ப கரெக்டாக காய் நகர்த்துறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒரு காரணம் தான் இப்போது டிஎம்கேக்கு கொஞ்சம் வைத்தறிச்சல் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கோ அப்படின்னு கூட நான் நினைக்கிறேன்.
இல்ல, இப்போ பாத்தீங்கன்னா prashantkishor தெரியும், கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வியூக வகுப்பாளராக தமிழகத்திலேயே தங்கியிருந்து பல நாட்கள் ஒர்க் பண்ணாங்க. இப்போ vijay அவர்களுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ prashantkishor ஆலோசனைகள் கொடுக்குறாங்க, கொடுக்கறதுக்கு கமிட் ஆகுறாங்க அப்படின்னா திமுகவுடைய டேட்டாக்கள் எல்லாமே prashantkishor அவர்களுடைய கையில இருக்கும். ஏன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலில் வியூக வகுப்பாளராக இருந்து திமுகவுடைய பிளஸ் என்ன மைனஸ் என்ன இவங்க டேட்டா எல்லாமே இருக்கும், ரெண்டு பேருக்குமே இருக்கும்.
ரெண்டு பேருக்கும்
அப்போ வந்து பாத்தீங்கன்னா prashantkishor வந்து இது TVKக்கு ஆலோசகராக நேரடியாக மறைமுகமாக வர்றாங்க அப்படின்னா திமுகவுக்கு பாதிப்புகள் ஆபத்துகள் ஏற்படும்.
சவாலே இல்லை சார். சார் அவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே டிஎம்கே லெஃப்ட் ரைட்டு தெரிஞ்சு வச்சுருப்பாங்க சார். உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி உள்ளங்கை அவங்களுக்கு எப்படி தெரியுமோ அந்த அளவுக்கு அவங்களுடைய சீக்ரெட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு தெரியும். அதுக்கு என்ன எதிர்மறை அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் அவங்க வந்து ஆதவ் அர்ஜுனாவை அங்கே சேர சொன்னது, அதே மாதிரி பிரசாந்த் கிஷோரை போக சொன்னது. நேச்சுரலி இந்த கூட்டு இருக்குது இல்லையா, இந்த கூட்டு வந்து டிஎம்கே ஏடிஎம்கேக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு, அது பாஜகக்கெல்லாம் எந்த பாதிப்பும் கிடையாது. டிஎம்கேக்கு மிகப்பெரிய ஆபத்து, டிஎம்கே வந்து அந்த ஆபத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது. டிஎம்கேக்குள்ளேயே ஏகப்பட்ட பேர் ஏதோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க, வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் எந்த விதமான ஒரு அறிக்கையோ குறிப்போ ஒரு கேஷுவல் டாக்கோ ஒன்றுமே ஒரு ரெஃபரன்ஸ் கூட பேசாமல் இருக்கிறதுக்கு காரணமே அவங்க என்ன பண்ணுறது, அடுத்த கட்டத்தை இதை எப்படி நம்ம எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறது தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டிவிகேவை பொறுத்த வரைக்கும், vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் வியூக வகுப்பாளராக ஜான் ஆரோக்கியசாமி அவருடைய நிறுவனம் கமிட் ஆகியிருக்காங்க. சுமார் 200 கோடி, 250 கோடி, 300 கோடி அப்படிங்கிற News கூட வந்துட்டு இருந்துச்சு. அந்த அடிப்படையில் கமிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இப்போ ஜான் ஆரோக்கியசாமி வியூக வகுப்பாளராக டிவிகேக்கு செயல்பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பிரசாந்த் கிஷோரையும், அதாவது ஜான் ஆரோக்கியசாமியுடைய குரு prashant kishor, ஜான் ஆரோக்கியசாமி, aadhav arjuna எல்லாருமே prashant kishor கிட்ட ஐபேக்ல ஒர்க் பண்ணவங்க. அப்போ பிரசாந்த் கிஷோரை மீண்டும் கூட்டிட்டு வர்றாங்க அப்படின்னா என்ன காரணமா இருக்கும்?
Aadhav Arjuna and Kishore, sorry, Aadhav Arjuna and Arokiasamy, John Arokiasamy, அவங்க ரெண்டு பேருக்கும் எவ்வளோ இணக்கம் இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் ரெண்டு பேரும் யார் பேச்ச கேட்பாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக prashant kishor பேச்சை தான் கேட்க போகிறாங்க, கேட்பாங்க. ஆனால் இதில் வந்து இந்த ரெண்டு பேரையும் ஈக்குவல் ரேங்கில் வச்சுருப்பாங்களா? இந்த ஜான் ஆரோக்கியசாமி தான் கட்சியில் சேரல, இவர் கட்சியில் சேர்ந்துட்டார். அது ஒரு மிகப்பெரிய டிஃப்ரென்ஸு. அப்போது ப்ராபப்ளி அந்த ஒரு காரணத்தினால தான் இவங்க ரெண்டு பேரையுமே ஒரு ஈக்குவல் ஃபுட்ஹோல்டை பெடஸ்டலில் வைக்கக்கூடாதுங்கிறதுனால தான் ப்ராபப்ளி இவரை வந்து கட்சியில் சேர்த்துட்டோன்னு சொன்னோன்னா அவர் கட்சியாளர் ஆகிடுறாரு, இவர் வந்து எக்ஸ்டர்னல் அட்வைசர் அப்படிங்கிற மாதிரி ஆகிடுறாரு. அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பாருங்கள். இதில் கூட நிறையா யோசிச்சு தான் முடிவெடுத்திருக்காரு அப்படிங்கிறது எனக்கு தோன்றது. அதாவது vijay. ஸோ அது ஒரு நல்ல மூவ் தான். ஆதவ அர்ஜுனாவை கட்சிக்குள்ளே சேர்ந்ததுக்கப்புறமா நீங்கள் இதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னது. ஸோ கட்சியில் இருக்கும்போது இவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்கும் எந்த விதமான கிளாஷும் வராது. ஏன்னா கட்சி பதவியில் இருக்கிறவர் தான் பெரிய பதவி, கட்சி பதவி தான் பெரிய பதவி. அப்படி இருக்கும்போது ஆரோக்கியசாமிக்கு சிலர்லாம் பிடிக்கலன்னு சொன்னால் அவர் அங்கேயே வந்து ஸ்க்ரீன் பண்ணி தள்ளி விட்டுற முடியும். அந்த அந்த ஒரு லிபர்ட்டி, அந்த ஒரு லீவரேஜ் வந்து ஆதவ அர்ஜுனாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ ஆதவ அர்ஜுனாவுக்கு யாராவது பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து prashant kishor தான் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால அவர் எடுத்துகிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் இப்போ ஓகே, ஜான் ஆரோக்கியசாமியினுடைய எதிர்காலம் என்ன இதில் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது சார். ஆனால் இன்கேஸ் அவர் ஒருவேளை புறந்தள்ளப்பட்டாலும் கூட அதனால இந்த விஜயினுடைய அந்த அரசியல் வியூகம் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதுக்கு ஒன்றும் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படாது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். Aadhav Arjuna is more capable அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட்.
ஓகே சார், இப்போ கடந்த ஒரு சில வாரங்களா என்ன செய்தி மீடியாக்கள்ல வலம் வந்துச்சு அப்படின்னா, அதிமுகவுக்கு ஐபேக் நிறுவனம் கமிட் ஆக போகிறது, எடப்பாடியாருடைய மகன் மிதுன் வந்து பேசிட்டாங்க, எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிட்டாங்க, ஐபேக் வந்து இங்கே தான் வேலை செய்ய போகுது அப்படிங்கிற டாக் போய்கிட்டு இருக்கும் போது தான் prashant kishor வந்து விஜயை சந்திக்கிறாங்க. அப்ப இந்த சந்திப்பு TVK ஏடிஎம்கே அலையன்ஸ் உருவாகுவதற்கான ஒரு பேச்சா இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை சார், நான் அதை அப்படி பார்க்கவே இல்லை. நிறைய பேர் அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் என்னுடைய வியூ வந்து நான் இதை வேறு மாதிரி தான் பார்க்குறேன். அவங்க வந்து விஜய்க்கும் ஏடிஎம்கேக்கும் என்ன மெயின் ப்ராப்ளம் கேட்டோம்னா ஈகோ தான். ஏன்னா ரெண்டு பேரும் 117 117 வரப்போகிறது இல்லை. எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக வரமாட்டார். அது ஒரு மிகப்பெரிய கட்சி, மிகப்பெரிய சிம்பல், எம்ஜிஆருடைய சிம்பல் அப்படிங்கிறதுனால அவங்க கண்டிப்பாக வர முடியாது. இவங்க வந்து இன்னும் அன்டெஸ்டட் அப்படிங்கிறதுனால இவங்கள்ட்ட இருக்கிற அந்த ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்னால அவங்களும் அந்த அளவுக்கு அவங்ககிட்ட போய் கேட்க முடியாதுங்கிறது உண்மைதான். இப்போ இதை ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இவங்க ரெண்டு பேரையும் இணைப்பதற்கான முயற்சி இருக்குது அப்படிங்கிறத கூட நான் நினைக்கல. இப்போதைக்கு அவங்க வந்து காங்கிரஸ் கட்சியையும் பிசிகாவை மட்டும்தான் டிஎம்கேலேருந்து எடுக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அதனால் இவங்க ரெண்டு பேரும் எடுத்தாச்சு சொன்னால் மற்ற சின்ன சின்ன கட்சிகள் கூட வரலாம், ஈவன் இவங்க கூட வரலாம், தேமுதிக கூட அந்த பக்கத்துலேருந்து இங்கே வர முடியும், வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஆனால் இது வந்து ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே தான் அவர் இருந்தார் கரெக்டாக. அந்த மதனா யாரோ போய் பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அதில் வந்து எனக்கு என்ன தோன்றது, என்னமோ 3 மாதம் டைம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விப்பட்டேன். என்ன எந்த ஒரு கட்சியும் 3 மாதம் டைம் தரோம், அதுக்குள்ளே நீங்கள் எல்லாம் பண்ணி முடிச்சிருங்க அந்த மாதிரிலாம் எனக்கு யாரும் சொன்ன மாதிரி சொல்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா இது வந்து அண்ணனுக்கு கிள நிலவரம் இல்லை, ஒரு வருஷத்துக்கு அப்புறமா என்ன நடக்குங்கிறத பற்றி தான் அவங்க யோசிப்பாங்க. ஆனால் எந்த ஒரு கட்சியுமே எஸ்பெஷலி இந்த ஏடிஎம்கே மாதிரி கட்சிகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் கால வரையறை கொடுத்து நீங்கள் அதை பண்ணணும்னு சொல்கிறதெல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் அவங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி தலைமைக்கெல்லாம் கெப்பாசிட்டியே கிடையாது. கெப்பாசிட்டி இருந்தாலும் கூட இவங்க கேட்க மாட்டாங்க. அதனால் இது வந்து ஒரு புரளிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஏடிஎம்கே பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி வேண்டாம்னு தான் அவங்க சொல்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க ஏடிஎம்கே கூட கூட்டணி இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லதுன்னு பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுலேயும் கூட ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் வந்து இந்த vijay, prashantkishor, ஆதவ் அர்ஜுனாவை டோட்டலி செப்பரேட்டாக தான் பார்க்குறேன். ஏடிஎம்கே கூட நான் மிக்ஸ் பண்ண விரும்புகிறேன் இப்போதைக்கு.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய வாசகர்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
Thank you.